Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. எனக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒயிட் லினன் காட்டனோட saree. அதில் போட்டிருக்க டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பஞ்ச் ஆஃப் ஒரு பிளான்ட்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இந்த டிசைன். அண்ட் கலர் காம்பினேஷனும் பாருங்க, ரெட், டார்க் ப்ரௌன் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில்வர் பார்டர். அதுக்கு blouse வந்து ஸ்ட்ரைப்பில் கொடுத்துருந்தாங்க, அந்த சில்வர் ஜரி வச்சு. ஸோ கரெக்டாக ப்ளவுஸோட ஸ்ட்ரைட் பக்கம் எடுத்துக்கலாம் நம்ம. அதில் அப்படியே இதை இப்போ ரெப்ளிகேட் பண்ண போகிறோம். பட் யூஸ்வலி நம்ம பண்ணுற வேலைங்கள்லாம் இல்லாமல் ப்ரூச்சஸே அப்படியே டூப்ளிகேட் பண்ண போகிறோம். எவ்வளோ ஸ்மார்ட்டாக இந்த டிசைனை நம்ம ரெக்ரியேட் பண்ண முடியுங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த அழகான டிசைன் உங்களுக்காக. இப்போ நான் அதை பார்த்து அப்படியே எப்பவும் கிறுக்குவோம் இல்லையா, அந்த கிறுக்கல் எப்போ கிறுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே அந்த டிசைன் அழகாகிடுது. ஸோ அதில் வர அதே மாதிரி ஷேப்பில் கொஞ்சம் லைன்ஸ் எல்லாம் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்லீவ் பண்ணுறோம். ஆக்சுவலாக பேக் நெக்குக்கும் நீங்கள் இதையே பண்ணலாம். பட் பேக் வந்து நான் சிம்பிள் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஹெவி பண்ணணும்னு டிசைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கரெக்டான த்ரெட், அந்த saree கலரில் என்ன இருக்கோ அந்த த்ரெட். ஆக்சுவலி இது embroidery த்ரெட் இந்த கலரில் இல்லை. ஸோ சிம்பிளாக ஒரு ஐடியா பண்ணினோம் நாங்கள். அண்ட் நார்மல் ஸ்டிச்சிங் த்ரெட் இருக்கு இல்லையா, அதை 4 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிடுச்சு சாரியில் இருக்க அந்த கலரும் இதுவும். சாரிலையுமே இது ஸ்டெம் ஸ்டிச் மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ கிட்ட கிட்ட கிட்டக்க ஸ்டெம் ஸ்டிச் போட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணீங்க ஸ்டெம் ஸ்டிச் நீங்கள் ஸ்பீட் அப் பண்ணிடுறீங்க, அதை தெரியல அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக ஸ்லோவாக பாருங்க, ஈஸியாக வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை ஃபில் பண்ணி எல்லாமே நம்ம வரைஞ்ச எல்லா லைன்ஸையுமே இதே மாதிரி ஃபில் பண்ணிடலாம் ஸ்டெம் ஸ்டிச்னால. அண்ட் முடிஞ்ச பீஸ் உங்களுக்கு வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ரிஜிட்டாக இருக்கும். பேக் சைடும் நான் காமிக்கிறேன். இந்த ஈக்குவல் டிஸ்டன்சஸ்ல போட்டிங்கன்னா இது மாதிரி ஒரு அழகு இன்னொன்று கிடையாது. இப்போ கிரியேட் பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா, ரொம்ப பியூட்டிஃபுல் clever ஐடியா பண்ண போறோம் நம்ம. அதுல இருக்க அந்த கலருக்கும் இந்த லீஃப்க்கும் ரொம்பவே மேட்ச் ஆகும். ஸோ கோல்டன் லீஃப் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டோம், ஐ சீக்வன்ஸ்னு சொல்லலாம் அது. அந்த லீஃப் சீக்வன்ஸ் எடுத்து அதை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் வேணுமோ அந்த லீஃப் எப்படி இருக்கோ நம்ம சாரியோட பஞ்சில் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இல்லை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி டிஸ்டன்சஸ்ல வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லா லைன்ஸ்க்கும் ஃபிட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி பொசிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் நான் சொல்லுவேன் இல்லை, பிடிச்சது ஏதாவது டிவியில் பார்த்துக்கிட்டு இந்த ஒர்க் பண்ணுங்க. இதை காம்ப்ளிகேட்டடாக பெரிய ஒர்க்காக நினைக்கவே நினைக்காம ரொம்ப லவ்லி என்ஜாயபிளாக இருக்கும் ப்ராசஸ் பண்ணுங்க. அதுக்கான பேஸ் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு எடுத்துட்டு போய்க்கோங்க டிவி கிட்ட. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டானா வச்சு அது ஸ்டிச் பண்ணியாச்சு. என்ன அழகா இருக்கு பாருங்க. <laughs> சாரி கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி ஆயிடுச்சு இப்போ இல்லையா? ஆமா, அதுதான் நம்ம ஸ்மார்ட்னஸ். அண்ட் ஹாப்பியா பண்ணா அந்த டிசைன் அப்படிதான் வரும். இப்போ நம்ம கிட்ட கொஞ்சம் மணி எல்லாம் இருக்கு. பிளாஸ்டிக் பீட்ஸு, குவாலிட்டி பீட்ஸ், அந்த பவழ மாதிரி இருக்கும். அந்த ரெட் கலர் வந்து கரெக்டா இந்த சாரியில இருக்க அந்த ஃப்ளவர்ஸ்க்கு மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கிறதுனால அதை எடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஒரு பீட் டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம வந்து ரெட் பீடை தைக்கிறோம். இன்னொரு ரெட் பீட்க்கும் ஒரு ரெட் பீட்க்கும் நடுவில் இன்னொரு பீட் வைக்கிற அளவு டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. அதில் இப்போ இந்த வேலையை பண்ண போகிறோம். ஸோ ப்ரௌன் கலர்ல embroidery த்ரெட் எடுத்துக்கிட்டு, ஆக்சுவலி உங்ககிட்ட பீட் அதே கலர் இருந்ததுன்னா பீடுமே வச்சாலே அழகா இருக்கும். பட் அந்த கலர்ல கொஞ்சம் ரேர் பீட்ஸ் கிடைக்கிறது. கிடைச்சாலுமே நீங்க நிறைய வாங்குற மாதிரி வரும், பல்காக தான் கொடுப்பாங்க இல்லையா? அதனால நம்ம அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்ப்போம். So go for smartest way of thinking. அதுல என்ன பெஸ்ட் கொண்டு வர முடியும்னு யோசிக்கோங்க. இன்னைக்கு எல்லாரும் I am smart அப்படின்னு டைப் பண்றீங்க. Because இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் நம்ம ஸ்மார்ட்டா இருந்தா மட்டும்தான் வர வைக்க முடியும். காடுக்கு டெய்லி thanks சொல்லலாம், கிராட்டிடியூடோட எழுந்துக்கலாம். இன்னைக்கு நான் எழுந்துக்கிட்டேன், நன்றி கடவுளேன்னு சொல்லி எழுந்துக்கலாம். இன்னைக்கு டே நல்லா போகணும்னு ஹாப்பியா சிரிச்ச முகத்தோட ஃபர்ஸ்ட் உங்க முகத்தை ஃபேஸ் பண்ணுங்க கண்ணாடியில. அவ்வளோ நல்ல பாசிட்டிவா டே போகும். Love your self. நம்மள நமக்கு பிடிச்சாதான் நம்ம செய்யற எல்லா விஷயங்களும் பெஸ்டா வரும். எப்படி இருக்கு பாருங்க ஃபினிஷ் பண்ணதும். அப்படியே அந்த குறுமிளகு செடி நிஜமா பார்ப்போமே அந்த மாதிரி பவழமும் அந்த ப்ரௌனும் சான்ஸ்லெஸ். ரெண்டு ஸ்லீவும் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு டிசைன் நீங்க பார்த்துருக்கீங்களா? சான்ஸ் இல்லை. Because it's Roli studio, creativity unlimited. இன்னும் அன்லிமிட்டெட் கிரியேட்டிவிட்டி நிறைய டிசைன்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பேக் டிசைன் பண்ண போறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த கிளாத் வச்சிருக்கோம், ஸ்டாக்கிங்ஸ் கிளாத். கரெக்டாக ரெட் பயங்கர ஆப்டா மேட்ச் ஆச்சு. அதுல வந்து 3 பெட்டல்ஸ் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் போலன்ஸ், அதுல கோல்டு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால சேம் டிசைன் ரெப்ளிகேட் பண்ண வேண்டாம். ஆக்சுவலி நீங்க யூனெக்கு கீழே அதை நம்ம ஸ்லீவ்ல பண்ணதை அப்படியே பண்ணலாம். ஸோ கொஞ்சம் வேரியேஷன் இருந்தால் நல்லா இருக்கும். சாரியில அந்த டிசைன்ஸ் நிறையா இருக்கு. நம்ம blouse நல்லா கிராண்டா அதுல கொடுத்துக்கிட்டோம். அதனால இங்க இன்னும் பயங்கர மாடர்னா ஒரு டீசென்ட் டிசைன் வந்து கொடுக்கலான்னு தோணுச்சு. இப்போ அதை நான் போலன்ஸ் வச்சு 3 பெட்டல்ஸ் வச்சு நல்ல ரெட் கலர் த்ரெட்ல ஸ்டிச் பண்ணிட்டேன் டைட்டா. அதுக்கப்புறம் அந்த சென்டர் நம்ம அந்த காம்பு தெரியிற இடத்த ஏதாவது பஞ்சஸ் வச்சு ப்ரூச்சஸ் பஞ்ச் நமக்கு பண்ண தெரியும் வச்சு கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ அதே மாதிரி கோல்டு லீஃப் வச்சு அரேஞ்ச் பண்ண போறோம், கட்தானா போட்டு. அது மட்டும் இல்லை, கூடவே வந்து ஸ்டெம் ஸ்டிச் போட போறோம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் பாருங்க, பவழத்துல மிளகு பஞ்ச் அதை வந்து பண்ண போறோம். ஆக்சுவலி நான் அந்த சவுத் சைட் திண்டுக்கல்லாம் போகும்போது இந்த மிளகு இந்த மாதிரி காய வைப்பாங்க கொத்து கொத்தா பார்த்துருக்கேன். ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து பார்ப்பேன். அந்த பச்சை கலர்ல இருக்கும், காஞ்சதும் அது ஒரு மாதிரி பிளாக்கா வரும். இது தச்சு முடிக்கும் போது எனக்கு அந்த மிளகோட பஞ்ச் வந்து ஞாபகம் வந்தது. ஸோ அதனாலதான் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல இப்ப நான் பேசும்போது அந்த வேர்ட் வருது. அண்ட் உங்களுக்கும் அதே மாதிரி தோணும்னு நினைக்கிறேன். So very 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 lovely. I pat myself and I am so happy that I share all this with you. கண்டிப்பா இந்த டிசைன் உங்க சாரியில இந்த டிசைன் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. பட் உங்க ஸ்லீவ்ல இந்த டிசைன் வெரி வெல் இருக்கலாம். கலர் மேட்ச் பண்ணிடுங்க, வேற லெவல்ல இருக்கும். ஆரி பிளவுஸ்லாம் இது பக்கத்துலயே நிக்க முடியாது. அண்ட் ப்ரூச்சஸும் நிறைய கிளம்ஸா வச்சு ஒரே பேட்டர்ன்ல பண்ணாதீங்க. இந்த மாதிரி different varieties of brooches try பண்ணுங்க. அண்ட் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணலாம். Winners don't do different things, they do things differently. Bye bye.